கொஞ்ச நேரத்தில் நம்ம ஊரில் வந்து பூக்குழி நடக்க போகுதுங்க. எல்லாருமே ரெடி ஆகிட்டோம். சரியான கூட்டங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா சுற்றி ஒரு ஆயிரக்கணக்கான மக்களுங்க. நாங்களே எதிர்பார்க்கல இந்த அளவுக்கு கூட்டம் வரும்னு. இப்போ இருபத்தஞ்சி வருஷம் கழிச்சு இப்போ நடக்கிறது எவ்வளோ பெரிய விஷயம் பார்த்தீங்கன்னா, இத்தனை நாள் நிறைய பிரச்சனைகள், நிறைய கேஸுகள் அந்த மாதிரி பண்ணும்போது எல்லா ஊரில் இருக்க மக்கள் வந்து எல்லாருமே நம்ம திருவிழாவை பார்க்க வாசுதேவநல்லூருக்கு வந்திருக்காங்க. நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. இத்தனை வருஷம் கழிச்சு நடக்கிறதுனால எல்லா மக்களுமே எல்லாருமே நல்லா ஹாப்பியாக இருக்காங்க. மக்கள்லாம் ஓட ஆரம்பிச்சிட்டாங்க பார்த்தீங்களா. பூக்குழிக்கு ஆரம்பித்தாலே விசிலு, சாமி கீமிலாம் ஒரே ஆட்டம் என்ன பாட்டம் என்ன, ஐயோ செம அலப்பறை பண்ணிட்டாங்க நம்ம ஊரில். வாசுதேவன்னா வாசுதேவநல்லூர் தான்யா. நீ பேசுறது எதுவுமே கேட்க மாட்டேங்குது. மக்களோட சவுண்டு அந்த மாதிரிங்க. ஒரு ஒரு சாமிகளும் வந்து லைனில் ஓட்டிக்கிட்டே இருக்காங்க அருள் வந்து. எங்கள் மாரியம்மா கோயில் திருவிழாவே இப்படி தாங்க இருக்கும். ஐயோ சாமி சாமி பார்த்து போங்க சாமி. எல்லாம் ஓடுற பார்த்தாலே பயங்கரமாக இருக்குங்க. அங்கே ஒரு அம்மாவுக்கு வந்து சாமி ஆடிச்சு பாருங்க. சுற்றி பார்க்க மரத்தில் கிரத்தில் எல்லா பக்கம் ஒரே கூட்டமாங்க. ஐயோ நினச்சே பார்க்க முடியல.